மலையனூர்லேருந்து ஹரி பேசுகிறேன். இந்த அமாவாசை அன்னைக்கு ஜனங்க வந்து கஷ்டப்படுறீங்க. அமாவாசை அன்னைக்கு தான் வரணும்னு யாரும் உங்களுக்கு சொல் சொன்னாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. தயவுசெய்து அமாவாசை அன்னைக்கு வராதிங்க. பக்தி இருக்கிறவங்க வெள்ளி, சனி, ஞாயிறு இது மூணு நாள் தவிர்த்துட்டு மற்ற நாள் வாங்க. இங்கே வந்து அமாவாசை அன்னைக்கு வந்தீங்கன்னா சரியான ரொம்ப இடத்த ரொம்ப மூணு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிறுத்திடுவாங்க. மூணு பஸ் ஸ்டாண்டு போட்டுறாங்க. மூணு பஸ் ஸ்டாண்டுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாது. ரெஸ்ட் ரூம் இல்லை. ரெஸ்ட் ரூம் இருந்தாலும் அன்றைக்கி ஃபுல்லாக இருக்கும். வேறு என்ன, கூட்ட நெரிசல். இதில் வந்து நிறைய இதுவும் இருக்குது. க கஷ்டமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து அமாவாசை அன்றைக்கி மட்டும் தயவுசெய்து வராதிங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே வந்து இங்கே முருகர் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து எல்லோரும் சாமி கும்பிட்டு போகிறீங்க. அந்த முருகர் கோயில் யாரும் புதுப்பிக்கவோ வேறு யாரும் இது பண்ணவோ மாட்டேறீங்க. அறநிலையத்துறையும் அந்த முருகர் கோயில் எதுவும் பண்ணுறதில்ல. நேற்று ஏதோ தைப்பூசம்னு நினைக்கிறேன். நேற்று ரெண்டாந்தேதி தைப்பூசமாக ஏதோ சொன்னாங்க, கிருத்திகைன்னு நினைக்கிறேன். அதுக்கு லைட் வசதி இல்லை, கோயில் கட்டுறதுக்கு யாரும் இல்லை. அறநிலையத்துறை வருமானம் இருந்தால் தான் வருவாங்க பார்க்குது. அதனால் எனக்கு அவங்க அவங்கள பற்றி எதுவும் சொல்ல விரும்பல. யாராவது இருந்தால் ஏற்கனவே ஒருத்தவங்க கட்டினாங்க, பெங்களூர்காரங்க. அவங்க வந்து இங்கே இருக்கிறவங்க யாரோ பிரச்சனை பண்ணி கோயிலை நிறுத்திட்டாங்க. நீங்கள் யாராவது முயற்சி பண்ணி முருகர் பக் முருகர் பக்தியில் இருக்கிறவங்க யாராவது முயற்சி பண்ணி கோயிலை நல்லா கட்டுங்க. கோயில் அந்த மலையை சுற்றி நிறைய இடம் இருக்குது. அரசாங்கம் அரசாங்கம் இடம்னு சொல்கிறத விட மக்களுக்காக பயன்படக்கூடிய நிலம், புறம்போக்கு நிலம் நிறைய இருக்குது. அது எல்லோரும் கொஞ்சம் வந்து கரெக்ட். இப்போ வந்து எங்கெங்கேயோ இடம் பார்த்துங்கிறாங்களாம் இந்த இடம் இல்லாதவங்களுக்கு. இங்கே இருக்குது இடம், அது கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள். இது வந்து பொது நலத்துக்காக சொல்லலை, என் சுயநலத்துக்காகவும் தான் சொல்கிறேன். அது கொஞ்சம் பாருங்கள். அப்புறம் இந்த ரோடு வந்து முருகர் கோயிலுக்கும் அக்னி குளத்துக்கும் ரோடு போட்டுக்கிறாங்க. அது வந்து பெரிய இதுவாக இருந்துச்சு, பெரிய கால்வா. தண்ணி போச்சுன்னா என் குளம் எந்த நேரமும் நிறைஞ்சிருக்கும். இந்த வாட்டி குளம் நிறையல. அதே மாதிரி ஏரியும் இந்த வாட்டி மழை இங்கே நல்லா பெய்யலை. ஆனால் அவலூர்பேட்டைக்கு பெஞ்ச மழை வந்து கொ ஏரி வந்து ரெண்டு தாட்டி கூடி போச்சு. இந்த குளம் வந்து ஃபுல்லாக தண்ணி ரொம்பவே இல்லை. இப்பயும் அப்படி தான் இருக்குது. குளம் வந்து நீங்கள் பக்தராக நீங்கள் வரீங்க, ஜாதகம் பார்த்துட்டு வரீங்களா, ஜாதகம் பார்க்காத வரீங்களா, இவன் எவன் சொல்கிறான்னு தெரில. எலுமிச்சை பழம் சுற்றி போடணுன்னு எதை எவனும் சொல்லலை. ம துணியை அவுத்து விட்டு போகணுன்னு எவனும் சொல்லலை. அந்த குளத்துல தான் குளிச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு போகணுன்னு எவனும் சொல்லலை. அந்த குளத்த சீரமைக்கவும் யாரும் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனால் வந்து இது பண்ணிட்டு போயிடுறீங்க. குளம் தண்ணி வந்து அவ்வளோ டெஸ்டியாக இருக்குது. அதில் வந்து நீங்கள் இறங்கி குளிக்கிறீங்க, என்னென்னவோ பண்ணுறீங்க. அதை வந்து சீர் செய்கிறதுக்கு யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆனால் குளத்துல வந்து மூஞ்சி கை கால்லாம் கழுவுறீங்க. நம்ம கழுவுற குளமா தான் சுத்தமாக ஆக்கி வச்சுருக்க மாட்டேறீங்க. அடுத்தது வந்து Malayanur bus stand. Malayanur bus ஸ்டாண்டில் எல்லாம் நல்லா தான் இருக்குது. நான் குறை சொல்கிறேன்னு நினச்சினாலும் பரவாயில்ல. அந்த பாத்ரூம் வந்து ம கட்டிக்கினே இருக்கிறாங்க, கட்டினே இருக்கிறாங்க, கட்டினே இருக்கிறாங்க. அங்காளம்மா கோயிலுக்கு வரவங்க ரெஸ்ட் ரூமு கேட்டு அங்கங்கே அலைஞ்சிக்கினே இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரில. அப்புறம் இந்த மொ மொட்டை அடிக்கிற இடத்துல இங்கே வந்து திருடர்கள் இருப்பாங்க ஜாக்கிரதை, திருடர்கள் இருப்பாங்க ஜாக்கிரதைன்னு சொல்கிறாங்க. அது வந்து அது கேட்டாவே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. காரணம் என்னென்னா, திருடர் இருக்கிற ஏரியாவில் எப்படி இவங்க வ நீங்களாம் எப்படி வரீங்கன்னு எனக்கு தெரியல. ஒன்று. அப்புறம் வழி நெடுக டிஃபன் கடை எல்லாம் பண்ணுறாங்க. அன்றைக்கி வந்து யாரும் வந்து யா யாரும் எதுக்கு கடை வச்சுக்கிற, ரோட்லேயே ஏன் வச்சுக்கிறேன்னு யாரும் கேட்கறதில்ல. போக்குவரத்துக்கு பாதிப்பாகுது. அதேமாதிரி பெரிய தெருவுன்னு சொல்லுவாங்க. அந்த தெரு வந்து தயவுசெய்து நான் சொல்லலாமா இல்லையான்னு தெரில, இருந்தாலும் சொல்லிடுறேன். அங்கே வந்து பஸ்ஸு ஆட்டோ எதுவும் போகாமல் வெறும் நடந்து போகிற மாதிரி அந்த நாலு கல் நட்டு விடுவாங்கள்ல, இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஜனம் நடமாட்டத்துக்கு மட்டும் தானே, அந்த மாதிரி போட்டுவிட்டா நல்லாயிருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஆமாம். அதுக்கப்புறம் இது பெருமாள் கோயில் அவுல்பேட்டை ரோடு, அந்த bus stand Villupuram bus stand அளவுக்கு அகலமாகுது. ஆனால் அங்கே அங்கே பஸ்ஸு நிறுத்தவும் இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லை. அது ஏன்னு எனக்கு தெரியல. அப்புறம் பொதுமக்கள் வந்து நீங்கள் உட்காந்துட்டு அந்த ஊஞ்சல் ஏதோ பார்க்குறீங்க, அது பார்க்குறதுக்கு அவ்வளோ பேர் கஷ்டப்படுறீங்க. அந்த இடமும் ச ரொம்ப கம்மியாக இருக்குது. இதனால் உங்களுக்கு உடல் உபாதைகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த இடம் கொஞ்சம் பெருசாக பண்ணுற மாதிரி ஏதோ இப்போ திட்டம் போட்டிருந்தாங்க, அது என்னாச்சுன்னு தெரில. இதெல்லாம் நீங்கள் கவனிக்காமல் கோயிலுக்கு வரேன்னு வரீங்க. நான் ஒரே விஷயந்தான் சொல்கிறேன், திங்கக்கிழமையிலேருந்து திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் நாலு நாள் கோயிலுக்கு வாங்க. மலையனூரில் ஜனமே இருக்காது. அது எந்த நாளாக இருந்தாலும் சரி. இந்த நீங்கள் அரசாங்க விடுமுறையோ இல்லை இந்த மற்ற இதுக்கெல்லாம் விடுமுறை வரும்போது வந்தீங்கன்னா கூட்டம் தான் இருக்கும். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், சாமி கும்பிட வரவங்க ஒரு நாள் லீவு போட்டு வாங்க. சாமிக்காக உயிரே கொடுக்கறதுக்கு வரீங்க, ஏதேதோ பண்ணுறீங்க, ஏதேதோ நடக்குது. ஒரு நாள் லீவு போட முடியாதா? தயவுசெய்து லீவு போட்டு வாங்க.